டேய் குட்டி பையா, வீட்டுக்கு வந்துட்டியா? சாப்பிட்றியா?
போங்க, எனக்கு சாப்பாடு வேண்டாம், ஒன்றும் வேண்டாம்.
ஏன்பா கோச்சிக்கிற? உனக்கு என்ன வேணும்னு சொல்லு, அம்மா நான் வாங்கி தரேன்.
அம்மா, என் ஃப்ரெண்ட்ஸுங்க எல்லாரும் மொபைல் வச்சிருக்காங்க, என்கிட்ட மட்டும் ஃபோனே இல்லை. எனக்கும் ஒரு ஃபோன் வாங்கித்தாங்க.
ஃபோனா? அதெல்லாம் வாங்கி தர முடியாது. நீ ஃபோன் வாங்கி கொடுத்தா கெட்டு போடுவ, நீ படிக்க மாட்ட. படிக்கிற வயசுல உனக்கு எதுக்குடா ஃபோனு? ஒழுங்கா படிச்சு பெரிய ஆளா ஆகுற வழியை பாரு.
அம்மா அம்மா ப்ளீஸ்.
அதெல்லாம் முடியாது.
செல்லக்குட்டி, உனக்கு தாத்தா என்ன வாங்கிட்டு வந்திருக்கோம் பாரு.
போங்க, எனக்கு எதுவும் வேண்டாம்.
தெரியும் தெரியும், நீ எதுக்கு கோவமா இருக்கன்று. நீ போய் அம்மா கிட்ட ஃபோன் கேட்ட அம்மா உனக்கு வாங்கி தரல, அதானே? சரி, நீ இப்ப போய் சாப்பிடு, நான் உனக்கு வாங்கி தரேன்.
தாத்தா, நீங்க சொல்றதுனால நான் போய் சாப்பிட்றேன். நீங்க எனக்கு கண்டிப்பாக ஃபோன் வாங்கி தரணும். சரி சரி.
எப்பா கடைக்காரன், என் பேரனுக்கு ஒரு நல்ல ஃபோன் எடுத்து கொடுப்பா.
அம்மா, எனக்கு தாத்தா என்ன வாங்கி கொடுத்துருக்காரு பத்தியா?
சரி சரி, இப்போ வந்து சாப்பிடுவா. சாப்பிட்ற அப்பயும் ஃபோனே பார்த்துட்டு இருக்க. ஃபோனை வச்சுட்டு சாப்பிடுவா.
ம், சரிம்மா.
டேய், இப்பயாவது செல்லை வச்சுட்டு தூங்குடா, காலைல ஸ்கூலுக்கு போகணும்.
செல்லு நோன்றதை இவங்க பார்த்தாங்கன்னா நம்மளை திட்டுவாங்க. நம்ம தனியாக இருந்து போயிட வேண்டியது தான். இதுதான் சரியான இடம். நம்மளை யாருமே பார்க்கல.
டேய் பேரா, எனக்கு நெஞ்சு வலிக்கிற மாதிரி இருக்கு, ஹாஸ்பிட்டலுக்கு போய் வரோம், கூட வரியா?
அட போதாத்தா, எனக்கு அங்கே வந்தா போர் அடிக்க, நீயே போயிட்டு வா.
டேய், தாத்தா போய் ரொம்ப நாள் ஆயிடுச்சு, என்ன ஆச்சுன்னு போய் பாருடா.
நீயே போய் பாருங்க, எனக்கு வேலை இருக்கு. நம்ம தாத்தா கூப்பிடுறப்ப போயிருந்தா இந்த மாதிரிலாம் நடந்திருக்காதுல்ல. ஃபோனை கண்டுபிடிச்சது தூரத்தில் இருக்கிற உறவை பகிர்ந்து கொள்ளதான், பக்கத்துல இருக்கிற உறவை அழிக்கிறதுக்கு இல்லை. நீங்களும் கவனமா இருங்க நண்பர்களே. இந்த மாதிரி நிறைய வீடியோ பார்த்தா நம்ம சேனலை லைக் பண்ணி மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.